அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மைநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் என்பதை பற்றி பார்க்கிறோம். முதல்ல சுத்த சன்மார்க்க ஆர்வலர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறத இரண்டு பதிவுகளை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது அடுத்த பிரிவு, அந்த ஆர்வலர்களுக்கு அடுத்த பிரிவு சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள் என்பது. இந்த சுத்த சன்மார்க்கத்தை சார்ந்தவர்கள்னா அந்த சுத்த சன்மார்க்கத்தினுடைய அதை வந்து தொடர்றதுக்கு நிற்கிறாங்க. அவர்கள்தான் சார்ந்தவர்கள். அது வாசப்படிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவர்கள் சார்ந்தவர்கள். இன்னும் உள்ள வரல, ஆனால் அது சேர்றதுக்கு நிற்கிறாங்க, தொட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. இவர்கள் சார்ந்தவர்கள். இதை வள்ளலாரே குறிப்பிடுகிறார். இந்த சார்ந்தவர்கள்னா யார் அப்படின்னு சொல்லி அருள் விளக்க மாலையில் 74வது பாடலில் தயவுடையோர் எல்லோரும் சமர சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவரே என்று குறிப்பிடுகிறார். அதான் இந்த தயவுடையோர் எல்லோரும் சமரச சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவரே, சத்திய சன்மார்க்கம் சார்ந்தவரே என்று சொல்லுகிறார். இந்த தயவுடையவர்கள் என்றால் பொலை கொலை தவிர்த்தவர்கள். அதில் அகவினத்தார்னு பார்த்தோம், புற இனத்தார்னு பார்த்தோம். இதில் அவங்க அக இனத்தார். அந்த அகையினத்தார் தான் அவர்கள் வள்ளலாரை விரும்புகிறார்கள். வள்ளலார் மார்க்கத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணி வள்ளலாரை இறைவனாக ஏற்ற முனைந்து நிற்கிறார்கள். அவர்கள் தயவுடையவர்கள். தயவுடையவர்கள்னா உயிர்கள் இடத்து அன்பு காட்டுபவர்கள், பொலை கொலை தவிர்த்தவர்கள். அந்த நிலையில் சைவமாக கொலை தவிர்த்தல்னு அதை பிரித்தா உள்ள ரொம்ப போகணும், அது வேண்டாம். பொலை தவிர்த்தவர்கள், பொலை தவிர்த்தவர்கள். இப்போ பொலை கொலை தவிர்த்தலுக்கு புலை தவிர்த்தவர்களுக்கு என்ன வித்தியாசம்னா ஒரு இதை காட்டிடுறேன் இந்த இடத்துலையே வேணும்னா உங்களுக்கு. இந்த புலால் மறுத்தல் வந்து சைவம்னு சொல்லுவாங்க, தாவர உணவை உண்றது அப்படின்னு. இப்போ ஒரு கொசு நம்ம மேலே உட்காந்து இப்போ கடிக்கிறதுன்னு வச்சிங்களேன், அதை அடித்து கொண்டுடாமல் அப்படி தவிர்த்து விடுறது. அது ஒரு கரப்பாம்பூச்சி வந்ததுன்னா அதை தள்ளி நகர்த்தி விட்டுறது, அதை அங்கேயே மிதித்து கொண்டுடுறது இல்லை. இப்போ இது கொலை புரிதலில் வந்துடும்ல, அதனால் நான் அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். அதனால தான் இந்த கொலை கொலை தவிர்த்தல் என்பது எந்த ஒரு சிறு உயிருக்கும் துன்பம் செய்யாது இருக்க வேண்டும் என்பதை கடைபிடிப்பவர்கள் தான் கொலை தவிர்த்தவர்கள். கொலை தவிர்த்தவர்கள் இந்த மாமிச உணவை உண்ணாது இருப்பவர்கள். இவர்கள் வள்ளலாருக்கு வந்து தொண்டு செய்வதற்காகவும் இந்த மார்க்கத்திலே சேர்ந்து முனைந்து வருவதற்காகவும் ஈடுபாட்டோடு இருப்பார்கள். இப்போ இதில் வந்து அவர்களை சன்மார்க்கி என்று கூட சொல்லலாம், சன்மார்க்கி என்று கூட சொல்லலாம். சன்மார்க்கம் என்பது அந்த மார்க்கம் நாலில் ஒரு மார்க்கம் தானே. அந்த 4 மார்க்கங்களிலேயே உச்சமானது சன்மார்க்கம். இந்த சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், சக மார்க்கம், சன்மார்க்கம். இந்த மூணையும் விட இந்த சன்மார்க்கம் என்பது மற்ற மூணையும் உள்ளடக்கி மேலோங்கி நிற்பது, உண்மையை உள்ளபடி உணர முனைவது, உணர்வதற்கு முனைவது. ஆகினால சன்மார்க்கி. அந்த சன்மார்க்கிகள்கிட்ட தான் சுத்த சன்மார்க்கத்தை கொண்டுட்டு போகணும்னு ஐயாவே விரும்புகிறார்கள். அவர்களுக்கு உண்மை இன்னும் தெளிவுபடாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களை நாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நிற்கிறார்கள். அவங்கள்ட்ட எல்லாம் இருக்கும், இந்த வஞ்சகம் போக்குவரத்து எல்லாம் கூட இருக்கும். அந்த வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எனக்கருள் சாமி என்றனர் அப்படின்னு எல்லாம் பாட்டு வரும். அது மாதிரி அவங்க வாய்ப்படியில் நிற்பாங்க. வஞ்சக நெஞ்சினர். இப்போ சுத்த சன்மார்க்கத்தில் குழம்பி இருந்துக்கிட்டு குழப்பம் விளைவிப்பவர்கள் எல்லாம் புரியாமல் இந்த கேட்டகிரியை சேர்ந்தவங்க, வள்ளலாரும் இது ஒன்றுதான்னு காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாம் பேசி அந்த சமய மதத்தோடவே இந்த சன்மார்க்கத்தையும் கரைத்து விட எண்ணுபவர்கள். தெரிஞ்சும் எண்ணுகிறார்கள், புரியாதனத்தினாலையும் எண்ணுகிறார்கள். இப்படி ரெண்டு நிலையிலேயும் இதையும் அதையும் சேர்த்து பார்த்து அங்கு வந்து நிற்பவர்கள் அவர்கள் வந்து சன்மார்க்கம் சார்ந்தவர்கள். அதான் அருளுக்கு மாலையில் அவங்களுடைய நிலையை பற்றியெல்லாம் அவங்க சார்ந்தவர்கள் என்பது பற்றியெல்லாம் விளக்குது. இது அடுத்த பதிவில் அதனுடைய மேல்நிலையை சொல்லுவோம். சரி, இந்த சார்ந்தவர்கள் என்ற நிலையை, இந்த சார்ந்தது என்பது இப்போ ஒரு உதாரணமாக சொல்லப்போனால் எடுத்துக்காட்டால் ஒரு டீ போடுறோம்னு வச்சிங்களேன். அந்த டீ போடுறதுக்கு தண்ணியை கொதிச்சுட்டு அதில் இந்த டீ தூளை போடணும். அதுதான் போடுறது சார்ந்தது, போடுறது சார்ந்தது. அது கொதித்து அதோட அந்த சாயம் இறங்கிட்டுனா அது சேர்ந்தது. இப்போ சார்ந்தது இந்த போட்டாச்சு அதுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி இவங்க வந்து நிற்கிறாங்க. இதனுடைய மேற்பொருளை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.